Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் பாண்டியன் ஸ்டோர்ஸ் ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்கு. இந்த சீரியலில் ரீசெண்டாக ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் நடந்திருக்கு. யார் அவங்க என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்மளோட பாண்டியன் ஸ்டோர்ஸில் வடிவு அப்படிங்கிற கேரக்டரில் வந்து நடிச்சிட்டு இருந்தாங்க ரெஹனா. உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி ஒரு சில கேரக்டர்ஸ் ஒரு சில சீரியல்ஸில் வந்து நடிச்சிருக்காங்க. செல்லம்மால நடிச்சிருக்காங்க. இன்னும் ஒரு சில சீரியல்ஸ்லாம் பண்ணியிருக்காங்க. இவங்க சடனாக வந்து சீரியலை விட்டு விலகியிருக்காங்க. என்ன காரணம் அப்படின்றத பற்றி தெரியலை. சீரியலை விட்டு சடனாக விலகிறதுக்கு. இப்போ இவங்களோட கேரக்டருக்கு புதுசாக ஒருத்தவங்க வந்து என்ட்ரி கொடுத்துருக்காங்க. இவங்கள சீரியலுக்கு புதுசு கிடையாது. ஆல்ரெடி இப்போ கரண்ட்டாக வந்து நம்மளோட சன் டிவியில் இனியா அப்படின்ற சீரியல் போயிட்டுருக்கு இல்லையா, அந்த சீரியலில் கொஞ்சம் காமெடி கலந்த நெகட்டிவ் நெகட்டிவ் ஷேடில் வந்து நடிச்சிட்ருக்காங்க. இவங்களோட இவங்க தான் வந்து இப்போ வடிவு அப்படின்ற கேரக்டரில் ரெஹனாவோட கேரக்டரை வந்து ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி நடிக்கிறாங்க. இன்றைக்கி எபிசோடில் இந்த ரீப்ளேஸ்மெண்ட் நடந்திருக்கு. ரொம்பவே யதார்த்தமான ஒரு நடிப்பாக இருக்கும் வடிவு அந்த கேரக்டர். தன்னோட மகனுக்காக அடிக்கடிக்கு சப்போர்ட் பண்ணுற ஒரு கேரக்டரும் கூட. ஜாயின்ட் ஃபேமிலியாக இருக்கிறாங்க. நல்ல சூப்பரான ஒரு நடிப்பு கொடுத்துட்டு இருந்தாங்க இது வரைக்கும். அதில் ரெஹனாவுக்கு பதில் இப்போது இவங்க தான் வந்து ரீப்ளேஸ்மெண்ட் ஆயிருக்காங்க. இவங்களோட நேம் மாதவி. இவங்க அப்கமிங் வர எபிசோட்ஸில் என்ன மாதிரி நடிக்கிறாங்க அப்படின்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். பாண்டியன் ஸ்டோர்ஸில் அப்கமிங் மேரேஜ் ட்ராக் நம்மளோட சரவணன் அண்ட் மயில் ரெண்டு பேருக்கும் மேரேஜ் ட்ராக் வரப்போகுது. இந்த வீட்டில் ராஜியோட ஃபேமிலியிலேருந்து யார் யார் வரப்போகிறாங்க, வருவாங்களா அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்குது. பார்க்கலாம், வெயிட் பண்ணி என்ன நடக்குது அப்படின்ட்டு. உங்களோட கருத்து என்ன இந்த சீரியலை பற்றி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.